போட்டுக்கிறாங்க.
ஹாய் நண்பர்களே, இங்கே பாருங்க முள்ளிங்கிழங்கு தோட்டம். அந்த சின்ன சின்னதாக இருக்கிற செடியெல்லாம் முள்ளிங்கிழங்கு தோட்டம். இங்கே பாருங்க நண்பர்களே, சேடை ஓட்டு இருக்காங்க பாருங்க. மாடெல்லாம் அருமையாக இருக்கு. விவசாயம் பாருங்க. தென்னந்தோட்டம் எப்படி இருக்கு பாருங்க. தோப்பெல்லாம் பயங்கரமாக இருக்குது. நிறைய பேர் இந்த மாதிரி இடம்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க. எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. நெல் நடுறாங்க பாருங்க. வயல்ல நாற்று நடுறாங்க. நாற்று நடும் வேலையிலே
ஆடு தெரிஞ்சா புதுசா பாக்கும்.
அங்க பாருங்க. கம்முன்னு இருங்க, எதுவும் பேசாதீங்க
நாளைக்கு தான் போவோம்.
நண்பர்களே. இங்க பாருங்க தென்னந்தோட்டம். தென்னை மர தோட்டத்தி தோட்டத்திலே மயிலே மயிலே தேடி வந்தேன். சுத்தமா கிடைக்கல.
பொம்மையை காட்டுறான்.
அழகானது அன்பானது.
பில்லு அறுத்துக்கலாம். ஆ சரி பிடிங்கிடலாம். பில்லு அருமையாக இருக்குது மாட்டுக்கு. பாருங்க நண்பர்களே, எல்லாம் மாந்தோப்பு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எல்லாம் மாந்தோப்பு, எல்லாம் வேலி போட்டிருக்காங்க. அதெல்லாம் மாடு கட்டியிருக்காங்க தோட்டத்தில். சப்போட்டா தோட்டம், சப்போட்டா மரம் பாருங்க எப்படி இருக்கு. இங்க இருக்குது பாருங்க சப்போட்டா மரம் நண்பர்களே. யாரோ டெத் ஆயிட்டாங்க. ஐயோ அவர். ஆமா நண்பர்களே, இங்க வந்து ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆகி இறந்துட்டாரு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்ன. அவர் டெட் பாடி தான் போஸ்ட்மார்ட்டம் போய் வந்து புதைச்சிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, ஒரு கிளி உருகுது உருகுது உரிமையில் பழகுது ஓ மைனா மைனா, குறும்புகள் மலை அரும்புகள் ஓ மைனா. அந்த பிள்ளை கண்ணடிச்சிருச்சு. ஐயோ கண்ணு
இதெல்லாம் இவன் பேசுறான். இவன் மட்டும் மட்டும் ஏசுறான்டா.
ஏசாதீங்க ஏசாதீங்க.
இவன் மட்டும் அப்படியே பெருசு
ஏ தங்கராதம் பாருங்க, தங்கராதம் வேணா வா- கூப்பிட்டுக்கலாம்.
இதோ ஓடுறாங்க.
இங்க பாருங்க பெரிய மனம்.
எதுக்கு?